அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்மளுக்கு இந்த சாப்பாடு கிடைச்சதுக்கு எல்லா காய்கறியும் எல்லா வெஜிடபிள்ஸையும் ஸ்பான்சர் பண்ணது மிஸ்டர் மகாதேவன் ஃப்ரம் then Mahadevappa miss Denkanikottai. அவங்கள மேடை கூப்பிடலாம். சந்திரசேகர் சார் வாங்க. வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணும்போது இனிஷியலாக இனிஷியலாக வந்து எப்படி வாங்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்லாம். உடனே வந்து சார் என்ன சொன்னார், எப்படி வாங்க போகிறீங்க அப்படின்னாரு. நாங்கள் டே வைஸ் எல்லாமே பிளான் பண்ணோம், இந்தந்த டேக்கு இது இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன சொன்னார், நான் ஒரே நாள் அனுப்பிச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெஷ்னஸ் இருக்காது, டேஸ்டே நல்லா வராது. நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு டெய்லி கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிடுங்க, கம்ப்ளீட் ஸ்பான்சர் இருந்து என்னோடது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த டேஸ்டான ஃபுட்டுக்கு அவர் வந்து ஒரு மெயின் கான்ட்ரிபியூட்டர். நல்லா கை தட்டலாம் நீங்க எல்லாரும்.
இவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். மகாதேவப்பா வந்து தென்கனிக்கோட்டை அப்படிங்கிற இடம் நம்ம கர்நாடகா தமிழ்நாடு பார்டர்ல தான் இருக்குது, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல நிறைய அவருடைய வியாபாரம் நல்லா நடக்குது. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது பிரமிட் வேலிக்கு வருவார், பெங்களூர் பிரமிட் வேலிக்கு வருவார். வந்துட்டு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி குருஜி கிட்ட கேட்டப்போ, நீ என்ன வேணா செய்ப்பா, எல்லாம் எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறோன்னு. சரி நான் காய்கறி கொண்டு வரேன்னு வார வாரம் அங்க ஒரு வாரத்துக்கு எவ்வளவு செலவாகுதோ அத்தனை காய்கறிகளும் தானே எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து போட்டுடுவார். அந்த மாதிரி எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்குன்னா எனக்கு தெரியாது எவ்வளவு வருஷமான்னு சொல்லிட்டு, எவ்வளவு பத்து வருஷமா நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மோர் தென் டென், பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷம் வாரா வாரம் கொண்டு வந்து காய்கறி இறக்கிட்டு வர. இவருடைய ட்ரக் வந்தாலே எங்களுக்கு தெரியும், ஓஹோ காய்கறி வந்து இறங்குதுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு எல்லாம் நிறைவா அங்க இருக்கு, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்னாக்கா ஃப்ரீயா காய்கறிகளை சப்ளை பண்றது என்னுடைய டியூட்டின்னு எடுத்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அவ அவருக்கு வந்து ஒரு மகன், ரொம்ப மனைவி, எல்லாருமே தியானிகள், ரொம்ப ஞானிகள். அவரும் சைலண்ட் மாஸ்டர். ரெண்டு வார்த்தை வந்து தமிழ்ல பேச முடியுமா இல்ல இதுல பேச முடியுமா? கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்ல பேசுங்க. நீங்க.
மகாதேவன் சார் எப்பவுமே பெங்களூருக்கு எவ்ரி வீக் அனுப்பும்போது இந்த தியான மகாயஜ்ஞத்துக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க சொல்லும்போது ஸ்டார்டிங் ஆன்வர்ட்ஸ் தியான மகாயஜ்ஞம் one two three four five six எல்லா தியான மகாயஜ்ஞத்துக்கு இவன் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார். So big clap to him. Thank you. ஒரு டெங்கினி கூட ஸ்மால் வில்லேஜ் எது இருக்கு சார் இந்த வில்லேஜ் தாலுகா அவனே இவனை ஹெல்ப் பண்ணும்போது நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ண பாருங்க. So we have to motivate. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மகாதேவன். நாங்கள் டெக்னிகோட்டிலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நித்ய அன்னதான டீம் இருக்குது, கமிட்டி இருக்குது, அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் பிரமிட் வேலையில். சார் வந்து பிரம்மர்ஷி பிதாம பத்திரிக்கை நான் என்ன என்ன கற்றுக்கிட்டேன்னா, நான் சின்ன வயசுலேயே வந்துட்டேன், ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே வந்துட்டேன் தியானத்துக்கு. அது தியானம் பண்ணதான் நம்மளோட லைஃபோட பர்பஸ் காண தெரியுது. அது எப்படின்னா, நம்மோட சுவாசத்து நாங்கள் கரெக்டாக நம்ம குரு சுவாசமே குருன்றாங்க குருஜி. நம்ம சுவாச குருவை நாங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டா நம்மளோட குவாலிட்டி என்னன்னு கரெக்டாக தெரிஞ்சிடு. நாங்கள் எதுக்காக வந்தது அந்த காரணத்தை செஞ்சால் மட்டும்தான் நம்ம லைஃப் ஹாப்பியாக இருக்கணும்ன்றது எனக்கு நல்லா புரியுது. இப்போ மேடமுக்கு காரணம் தெரிஞ்சனால்தான் இவ்வளோ ஹாப்பியாக செய்கிறாங்க. எல்லாரோட வேலையை தான் அந்த காரணம் தெரிஞ்சது. அதை காரணம் தெரியலன்னா யாருக்குமே எந்த வழின்னு தெரியாது. எல்லா வேலையும் செஞ்சுட்டு துக்கத்துல தான் இருக்காங்க. நாங்கள் அது கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாங்கள் பிரமிட் வேலையில என்னோட பர்பஸ் இருக்குதுன்னு காரணம் தெரிஞ்சு எப்ப நான் கை வச்சேனோ அப்பவே எங்க லைஃபோட சேஞ்சஸ் ஆரம்பிச்சிச்சு. நீங்க கூட கரெக்டா உங்க சுவாசன குருவன்னு பிடிச்சிங்க, அதே உங்களுக்கு வழிகாட்டும். நீங்க அந்த சுவாச குருவன்னு பிடிச்சிக்கலன்னா உனக்கு அன்ஹெல்த்தி எனர்ஜி கிடைக்காது, உனக்கு கரெக்டான வழி தெரியாது. கண்ணில மாடு எப்படி போதோ அப்படி எல்லா வழி தெரியாம எல்லா ரோட்ல போய் போய் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அது சுலபமான வழி குருஜி கத்து கொடுத்துக்கிறத எல்லாமே சுவாசம் மீது தியாச வச்சு நீங்க உன்னோட ஆரோக்கியத்தை சரி பண்ணுங்க, எல்லாமே ஆரோக்கியமா இருங்க. அதான் என்னோட மெசேஜ்.
Thank you. ரொம்ப அற்புதமா சொன்னாரு. ஸோ அவர் வந்து தன்னுடைய குறிக்கோள் என்ன வாழ்க்கையிலங்கிறத வந்து தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் சரியா தெரிஞ்சது. அதுலேருந்து அவர் வந்து இந்த தியானத்துல நல்ல ஈடுபாடு கொடுத்து அதுலேருந்து பதின ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அன்னதானத்துக்கு நிறைய இது காய்கறிகள் எல்லாம் கொடுத்து தன்னுடைய சேவையும் செய்து அதே சமயம் தியானத்தையும் செஞ்சு ரொம்ப நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி எல்லாரும் வாழுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. மிக்க நன்றி மகாதேவப்பா. அன்னையிலேருந்து நம்மளுக்கு ரொம்ப தோஸ்தாங்க. அங்க பிரமிட் வேலியிலேருந்து நாங்க நண்பர்கள். அவங்க ஊர்ல வந்து ஒரு அற்புதமான பிரமிட் கட்டியிருக்காங்க. அதுக்கு கூட எல்லாருமே ஒரு தடவை போகலாம். எல்லாம் ஒரு டூ பிரமிட் டூர் வச்சுக்கலாம். எல்லாம் அப்படியே போயிட்டு வரலாம். ஒரு ரவுண்டு எல்லா எல்லா பிரமிடுகளையும் தமிழ்நாட்டில் இருக்கும் பிரமிடுகளை எல்லாம் பார்த்துட்டு வரலாம். அது முன் வரும் காலங்கள்ல அதெல்லாம் நடக்கும். நம்ம எல்லாருமே அதுக்கு ரெடியா இருப்போம். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து அடுத்து அவருக்கு வந்து சன்மானம் கொடுக்கறது.